அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி சமூக அறிவியலில் 7ஆம் வகுப்பு முதல் பருவம் குடிமையியல்ல முதல் பாடம் சமத்துவம். இந்த பாடத்திலிருந்து ஒரு 25 மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்வி, சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும் என்பது யாருடைய கருத்து? சரியான விடை முதல் ஆப்ஷனில் இருக்கு, லாஸ்கி. சமத்துவம் என்றால் என்ன டைட்டிலில் கொடுத்துருக்காங்க. பேராசிரியர் லாஸ்கி அவர்களது கூற்றின்படி சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும். கேள்வி எண் 2, அனைத்து குடிமக்களும் குடியியல் உரிமைகளை அடைதல் வேண்டும் என்பது எவ்வகை சமத்துவம்? சரியான விடை குடிமை சமத்துவம். குடிமை சமத்துவம் இதில் நேரடியாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. அனைத்து குடிமக்களும் குடியியல் உரிமைகளை அடைதல் வேண்டும் என்பதே குடிமை சமத்துவம் ஆகும். நாம் ஒவ்வொரு சமத்துவம் பற்றியும் தெரிஞ்சிருக்கணும். அரசியல் சமத்துவம் அப்படின்னா என்ன, பாலின சமத்துவம்னா என்ன, அதனோட வரையறை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். மூன்றாவது கேள்வி, சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாட்டை என்ற பதத்தை வாதுரைத்த பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர் யார்? சரியான விடை AV dicey, option 2. இது முக்கியமான கேள்வி, ஏற்கனவே NMMS தேர்வில் ஒரு முறை வந்திருக்கு. சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை AV dicey என்ற பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர் வாதுரைத்தார். கேள்வி எண் 4, பல நூறு ஆண்டுகளாக மனித சமூகத்தை ஊக்குவித்து வழிநடத்திய சமத்துவமானது எவ்வகை ஆற்றல் கோட்பாடாகும்? சரியான விடை நீதி மற்றும் அரசியல் கோட்பாடாகும், ஆப்ஷன் 1. சமத்துவத்தின் முக்கியத்துவத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சமத்துவம் பல நூற்றாண்டுகளாக மனித சமூகத்தை ஊக்குவித்து வழிநடத்திய ஆற்றல் வாய்ந்த நீதி மற்றும் அரசியல் கோட்பாடாகும். கேள்வி எண் 5, அரசியல் சமத்துவம் பொறுத்து தவறான ஒன்றை தேர்ந்தெடு. வாக்களிக்கும் உரிமை என்பது அரசியல் சமத்துவம்தான். பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, அரசை விமர்சனம் செய்யும் உரிமை, இது எல்லாமே அரசியல் சமத்துவம் அதில் வரும். ஆனால் ஆப்ஷன் 3ல் இருக்கிற அரசை கவிழ்க்கும் உரிமை இது பொருந்தாத ஒன்று.
அரசியல் சமத்துவம், அதுக்கு கீழே நமக்கு என்னென்ன உரிமை இருக்குது அப்படின்னு புத்தகத்தை ஒரு முறை பார்த்துடலாம். அரசியல் சமத்துவம்: வாக்களிக்கும் உரிமை, பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, அரசை விமர்சனம் செய்யும் உரிமை, இவை எல்லாமே இந்திய குடிமக்களுக்கு இருக்குது அப்படின்னு அரசியல் சமத்துவம் நமக்கு உறுதியளிக்குது. கேள்வி எண் 6, அனைத்து குடிமக்களும் சம தகுதியை உடைய உரிமை கொண்டவர்கள் என்பது எவ்வகை சமத்துவம்? சமூக சமத்துவம். சமூக சமத்துவம் அதில் முதல் பாயிண்டாகவே கொடுத்துருக்காங்க. அனைத்து குடிமக்களும் சம தகுதியை அடைய உரிமை கொண்டவர்கள் என்பதே சமூக சமத்துவம் ஆகும். சமத்துவத்தின் வகைகள்: சமூக சமத்துவம், குடிமை சமத்துவம், அரசியல் சமத்துவம், பாலின சமத்துவம். ஒரு 4 சமத்துவங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. கேள்வி எண் 7, இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை டேஸ் ஆண்டு அளிக்கப்பட்டது. சரியான விடை 1952ஆம் ஆண்டு பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது. அரசியல் சமத்துவம் தலைப்பில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1952ஆம் ஆண்டில் நடைபெற்ற முதல் பொது தேர்தலிலேயே இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது. இப்போ இதிலிருந்து 2 வினாக்கள் கேட்கலாம். இந்தியாவில் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு கேட்கலாம். பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு. 2 விதங்களில் கேள்வியை கேட்கலாம். கேள்வி எண் 8, இந்தியாவில் பொது தேர்தல்களில் எத்தனை வயது பூர்த்தி அடைந்தவர்கள் போட்டியிடலாம்? 25 வயது பூர்த்தி அடைஞ்சவங்க தேர்தலில் போட்டியிடலாம். சரியான விடை ஆப்ஷன் 1. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள் புத்தகத்தில். இந்தியாவில் 25 வயது பூர்த்தியடைந்த எவரும் தேர்தலில் போட்டியிடலாம். கேள்வி எண் 9, சுவிட்சர்லாந்து நாட்டில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டு? 1971, ஆப்ஷன் 3. கேள்வி எண் 10, இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. பாருங்கள், முன்னாடி தான் சொன்னோம், அதே வினாவில் வந்திருக்கு. சரியான விடை 1952, ஆப்ஷன் 4. கேள்வி எண் 11, இந்திய நாட்டில் தேர்தலில் யாருடைய வாக்கு மிக உயர்ந்ததாக கருதப்படுகிறது? இந்திய குடிமக்களாக உள்ள அனைவரின் வாக்கும் சம மதிப்புடையது. யார் ஓட்டு போட்டாலும் அது கவுண்டில் ஒன்றா தான் இருக்கும். அதுதான் அரசியல் சமத்துவம். ஸோ அனைவரின் வாக்கும் சம மதிப்புடையது, ஆப்ஷன் 4.
கேள்வி எண் 12, பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? உள்ளாட்சி அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு இருக்குது. சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 13, பாலின சமத்துவம் என்பது பெண்கள், ஆண்கள், சிறுவர், சிறுமியர் ஆகியோர் சமமான உரிமைகள், வாய்ப்புகள் பெற வேண்டும் என்று கூறுவதோடு அவர்கள் ஒன்றுபோல் நடத்தப்பட வேண்டும் என கூறும் நிறுவனம் டேஸ். சரியான விடை யுனிசெப். பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது உள்ளாட்சி அமைப்புகளில் 50% இடஒதுக்கீடு. பாலின சமத்துவம் என்பது பெண்கள், ஆண்கள், சிறுவர், சிறுமியர் ஆகியோர் சமமான உரிமைகள், வாய்ப்புகள் பெற வேண்டும் என்று கூறுவதோடு அவர்கள் ஒன்றுபோல் நடத்தப்பட வேண்டும் என யுனிசெப் நிறுவனம் கூறுகிறது. கேள்வி எண் 14, பெண்கள் சம அந்தஸ்து பெற பணியாற்றியவர்களில் பொருந்தாதவர் யார்? சரியான விடை ஜாகிர் ஹுசேன், ஆப்ஷன் 1. இந்த பாக்ஸில் இருக்கிறது முழுமைக்கும் முக்கியமானது தான். 19ஆம் நூற்றாண்டிலிருந்து பல்வேறு முயற்சிகள் பெண்களின் முன்னேற்றத்திற்காக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ராஜா ராம்மோகன் ராய், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், தயானந்த சரஸ்வதி, மகாதேவ் கோவிந்த ரானடே, தாராபாய் ஷிண்டே, பேகம் ரூஹேயா, சகாவத் உசேன் ஆகியோர் பெண்கள் சம அந்தஸ்து பெறுவதற்கு கடினமாக பணியாற்றியவர்களில் குறிப்பிடத்தகுந்தவர்கள் ஆவர். ஜாகிர் ஹுசேன் வேறொரு நல்ல விஷயத்துக்காக போராடி இருக்கலாம். கேள்வி எண் 15, பொறுத்துக. சட்டப்பிரிவு, அந்த சட்டப்பிரிவுக்கான விளக்கம் நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். புத்தகத்தில் இந்த பகுதியை நம்ம படிச்சிருந்தால் தான் பொறுத்துக சரியாக மேட்ச் பண்ண முடியும். சட்டப்பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என உத்தரவாதம் அளிக்கிறது. சட்டப்பிரிவு 15 பாகுபாட்டை தடை செய்கிறது. சட்டப்பிரிவு 16 பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சமவாய்ப்பு அளிக்கிறது. சட்டப்பிரிவு 17 தீண்டாமையை ஒழிக்கிறது. சட்டப்பிரிவு 18 பட்டங்கள் அளித்து வேறுபடுத்தலை தடை செய்கிறது. இந்த 5 சட்டப்பிரிவுகளையும் மாணவர்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். இதில் ஒரு மார்க் கேட்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சட்டப்பிரிவு 16 வேலை வாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு. சட்டப்பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டப்பிரிவு 18 பட்டங்களை அளித்து வேறுபடுத்தலை தடை செய்கிறது. சட்டப்பிரிவு 15 பாகுபாட்டை தடை செய்கிறது. சட்டப்பிரிவு 17 மட்டும் இந்த கேள்வியில் கொடுக்கல. சட்டப்பிரிவு 17 தீண்டாமையை ஒழித்தல். ஆகவே சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 16, 2017 ஐநா சபை வெளியிட்ட நிலையான மேம்பாட்டிற்கான குறிக்கோள்களில் டேஸ் ஐந்தாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சரியான விடை பாலின சமத்துவம்.
புத்தகத்தில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, ஐக்கிய நாடுகள் சபை 2017ஆம் ஆண்டில் நிலையான மேம்பாட்டிற்கான 17 குறிக்கோள்களில் பாலின சமத்துவம் என்பது ஐந்தாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கேள்வி எண் 17, பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்யவும். பிரிவு 28 அப்படின்னா சட்டப்பிரிவு 28, சட்டப்பிரிவு 16, சட்டப்பிரிவு 14, சட்டப்பிரிவு 18. சட்டப்பிரிவு 14லிருந்து சட்டப்பிரிவு 18 வரைக்கும் சமத்துவத்தை பற்றி சொல்லுது. ஆகவே பொருந்தாத ஒன்று சட்டப்பிரிவு 28, ஆப்ஷன் 1. கேள்வி எண் 18, மக்களாட்சியில் தூண்களாக கருதப்படுவது சமத்துவம் மற்றும் நீதி, ஆப்ஷன் 2. முடிவுரையில் இரண்டாவது பாயிண்டில் கொடுத்துருக்காங்க, சமத்துவம் மற்றும் நீதி என்பது மக்களாட்சியின் தூண்கள் ஆகும். முதல் சென்டென்ஸ் பாருங்கள், இந்தியா உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடாகும். அதுவும் வினாவில் கேட்க வாய்ப்பு இருக்குது. கேள்வி எண் 19, 2017இல் ஐநா சபை வெளியிட்ட நிலையான மேம்பாட்டிற்கான குறிக்கோள்களின் எண்ணிக்கை 17, ஆப்ஷன் 2. ஏற்கனவே வினாவில் வந்தது தான். 17 குறிக்கோள்களில் பாலின சமத்துவம் என்பது ஐந்தாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ குறிக்கோள்கள் மொத்தம் 17. கேள்வி எண் 20, இந்திய அரசியலமைப்பு அதன் குடிமக்களுக்கு சமத்துவத்தை அளிக்கும் சட்டப்பிரிவுகள் யாவை? சட்டப்பிரிவு 14லிருந்து சட்டப்பிரிவு 18 வரை. சரியான விடை ஆப்ஷன் 3. இந்த இடத்துல இருக்கு பாருங்க, அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் 14 to 18 மூலம் சமத்துவத்தை அளிக்கிறது. கேள்வி எண் 21, தவறான இணையை கண்டுபிடி. ஒரு புறத்தில் சட்டப்பிரிவு எண்ணும் அந்த சட்டப்பிரிவு எதை வலியுறுத்துகிறது அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. சட்டப்பிரிவு 15 பாகுபாட்டை தடை செய்கிறது, இது சரியானது தான். சட்டப்பிரிவு 17 தீண்டாமை ஒழிப்பு, இதுவும் சரியானது. சட்டப்பிரிவு 21 பட்டங்களை தடை செய்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க, இது தவறான இணை. சட்டப்பிரிவு 21 குடிமக்கள் அனைவரும் சமம், அனைவருக்கும் சமமான பாதுகாப்பு என்பதை வலியுறுத்துகிறது. ஆகவே தவறான இணை மூன்றாவது தான். சட்டப்பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லுது, நான்காவது இணையும் சரி. சட்டப்பிரிவு 21 பற்றி இந்த பாராவில் கொடுத்துருக்காங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மற்றும் அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்பது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 21இல் மேலும் வலிமைப்படுத்தப்பட்டுள்ளது.
கேள்வி எண் 22, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது குடிமை சமத்துவமாகும். சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 23, சாதி, மதம், இனம் மற்றும் நிற அடிப்படையில் வேறுபாடு இருத்தல் கூடாது என்பது டேஸ் சமத்துவமாகும். சமூக சமத்துவமாகும். ஆப்ஷன் 1. கேள்வி எண் 24, சமத்துவத்தை மேம்படுத்தும் வழிகளில் இல்லாத ஒன்று. ஆப்ஷன் 2 தான், ஒரு சிலர் மட்டும் வாய்ப்புகள் பெறுவதை உறுதிப்படுத்துதல். ஆப்ஷன் 2 தவிர்த்த மீதி உள்ள 3 மாற்று விடைகளும் சமத்துவத்தை மேம்படுத்தும் வழிகள். கேள்வி எண் 25, சட்டப்பிரிவு 18 உத்தரவாதம் அளிப்பது டேஸ். பட்டங்கள் அளித்து வேறுபடுத்தலை தடை செய்தல். சரியான விடை ஆப்ஷன் 4. அவ்வளோதான். இந்த பாடத்தில் மொத்தம் 25 மாதிரி வினாக்கள் தான் இருக்குது. 25 மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களையும் நம்ம பார்த்துட்டோம். சேட் பகுதி சமூக அறிவியலிலேயே மற்றொரு பாடத்திற்கான மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.